இந்த மாதிரி கல்யாணம் ஆகி போய் அவங்க மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்த்தா கொடுமை, ஏகப்பட்ட கொடுமை பண்ணிக்கிறாங்க. பாவம், நிறையா கொடுமையை அனுபவித்து அவங்களும் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லாமல் மறைச்சி மறைச்சி பார்த்துருக்காங்க. இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி நல்லாயிரும், நாளைக்கு நல்லாயிரும், நாளைக்கு நல்லாயிரும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால முடியல. ஆனால் அந்த நம்ம அவினாசி பக்கமாக இந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஆயிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப நம்மளுக்கே இதாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்கலாம். தற்கொலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்தாங்கன்னா, மகளாக இருக்கலாம், ஏன் அக்காவாக இருக்கலாம்.
இருக்கலாம், உங்களுடைய
இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு ஒரு அக்கா தங்கச்சியாக இப்போ இந்த மாதிரி இருந்ததுனாங்கன்னா இந்த மாதிரி இப்போ பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்திருந்தால் நம்ம ஒத்துக்குவோமா? யோசனை பண்ணி பார்த்தா ஆடம்பரமாக இருந்தாலுமே முடியாது. என்னதான் ஏழ்மையாக இருந்தாலுமே போகிற உயிரை ஒன்றும் பண்ண தற்கொலை வந்து அதுக்கு வந்து விதிவிலக்கு இல்லை. தற்கொலை வந்து தற்கொலைக்கு முயல்வது வந்து வேண்டான்னு சொல்லி சொல்ல புரிய வைங்க. ஏன்னா தற்கொலை ஒன்று வந்து தீர்வு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ கிடையாது, நம்ம தொழில் வீடியோ, இந்த மாதிரி எந்த வீடியோவும் இல்லை. இன்றைக்கி நம்ம ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா, ரொம்ப எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிற ஒரு சம்பவம் தான். அது என்னென்னா, நம்ம ரிதன்யா ரிதன்யா வந்து இறந்ததை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அவங்க எப்படி இறந்தாங்க, ஏது இறந்தாங்கன்னு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம அவினாசியில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இறந்தாங்க, ஏது இறந்தாங்க உங்களுக்கு எல்லாம் பார்த்துருப்பீங்க. சொல்ல வேண்டியது அவசியம் நமக்கு இருக்காது, இருந்தாலும் சொல்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி எழுபத்தெட்டு நாள் தான் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆகி போய் அவங்க மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்த்தா கொடுமை, ஏகப்பட்ட கொடுமை பண்ணியிருக்கிறாங்க. பாவம், நிறையா கொடுமையை அனுபவித்து அவங்களும் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லாமல் மறைச்சி மறைச்சி பார்த்துருக்காங்க. இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி நல்லாயிரும், நாளைக்கு நல்லாயிரும், நாளைக்கு நல்லாயிரும் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால முடியல. ரொம்பவும் அவங்களுக்கு டார்ச்சர் பண்ண பண்ண மாப்பிள்ளை சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்ச்சர் பண்ண பண்ண அவங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் கடைசியில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மா வீட்லேயாவது போய் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க அப்படி நினைக்காம அவங்க வந்து தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம். ஏன்னா பெற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம புள்ள வந்து இப்படி கல்யாணம் ஆகி ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளே இந்த மாதிரி இறந்தது பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப பார்த்திங்கன்னா மனம் ரொம்ப சங்கடமாக இருக்கும். எப்படி அவங்க மனசு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது அந்த வலி உணர முடியும். அதனால் அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலை சொல்லிக்கலாம். ஏன்னா நாங்களும் அவினாசி பக்கம் தான் வியாபாரத்துக்கெல்லாம் போவோம் வருவோம். ஆனால் அந்த நம்ம அவினாசி பக்கமாக இந்த ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஆயிருக்குன்னு நினைக்கும்போது ரொம்ப நம்மளுக்கு இதாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்கலாம். தற்கொலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்தாங்கன்னா பெற்றோருக்கும் கொஞ்சம் பெற்றோருக்கும் கொஞ்சம் க கவலை இல்லாமல் இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா பெ தற்கொலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்துருக்கலாம். பெற்றோருக்கு பாவம் அவங்க பொண்ணு பறி கொடுத்தது இல்லாமல் அவங்க ஏதோ ஒரு வழியில் அவங்கள வந்து காப்பாற்றி ஏதோ பண்ணி ஏதோ பண்ணியிருப்பாங்க. அவங்க இன்னும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாலும் பரவாயில்ல, அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஜாப்புக்கு போகலாம், வே வேலைக்கு போய் ஏதோ அவங்க வாழ் வாழ்க்கைக்கு கடைசியில் ஏதாவது யூஸ் ஆகிற மாதிரி ஏதோ பண்ணியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் ஒரு தற்கொலைக்கு போனது ரொம்ப பாவம், ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம். ஆனால் அவங்க சூழ்நிலையிலேருந்து பார்த்தோம்னா அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா அடுத்தவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் ரொம்ப சங்கடமாக இருந்தது. இருந்தாலும் அவங்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சொன்னது வந்து அவங்களுக்கு இதாக இருந்திருக்கலாம். பெற்றவங்களுக்கு வந்து அது வந்து நம்ம புள்ள நம்மளுக்கு இல்லாமல் போயிடுச்சு, இதுக்கு ஒரு செகண்ட் யோசிச்சு இருக்கலாமே அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்கும். என்னதான் இருந்தாலும் நடந்தது நடந்து போச்சு, இனி என்ன பண்ண முடியும்? அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் தயவுசெய்து நம்ம முடிஞ்சளவு அவங்களுக்கு பெரிய தண்டனையாக கிடைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு தண்டனைலாம் சின்ன தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது, முடிஞ்சளவு பெரிய தண்டனையாக கொடுக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இப்பவே நீங்க என்ன ப்ரிப்பேரே பண்ணாம டக்குன்னு கேக்குறீங்க? மேக்கப் பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எனக்கு ரொம்பவுமே நேச்சுரலா வந்திருக்கு. எல்லாருமே நல்ல ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. டால் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க. Thank you.
பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் பேசி மக்கள் எத் என்னதான் எல்லாரும் பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாக்களிலும் பேசினாலும் என்ன, மக்கள் பேசினா என்ன, என்னதான் யார் எல்லாம் பேசினாலுமே போன உயிர் திரும்பி வர போகுது. ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பண்ணுறது பார்த்தீங்கன்னா நடந்தது நடந்து போச்சு, இனி இது மாதிரி வரக்கூடாது. இந்த ரிதன்யாவோட தந்தை சொல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி எந்த இவங்களுக்கும் நடக்கக்கூடாது, இனிமேல் நடக்கக்கூடாது. அதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி பண்ணணுமோ கண்டிப்பாக பண்ணணும். கண் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க ரொம்ப கடினமான தண்டனை கொடுக்கணும். இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் தண்டனை வந்து கடுமையாக இருக்கணும். அதான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ரிதன்யா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தங்கச்சியாக இருக்கலாம், உங்களுடைய மகளாக இருக்கலாம், ஏன் அக்காவாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு ஒரு அக்கா தங்கச்சியாக இப்போ இந்த மாதிரி இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி இப்போ பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்திருந்தால் நம்ம ஒத்துக்குவோமா? யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வரும், என்ன ஒரு ஆதங்கம் வரும், எப்படி பாவம் அவங்க அவங்க மனநிலை எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். இதை வந்து தயவுசெய்து சொல்கிறேன், இனிமேல் இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுடைய அக்காவாக பாருங்கள், உங்களுடைய தங்கச்சியாக பாருங்கள், உங்களுடைய மகளாக பாருங்கள். தயவுசெய்து இப்படிலாம் பண்ணாதீங்க. பாவம் அவங்க சாகும்போது எவ்வளோ வலி இருந்திருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு செகண்டில் அந்த உயிர் போயிடும். ஆனால் அந்த ஒரு செகண்டில் அந்த உயிர் போகும்போது அவங்களுக்கு என்ன வலியாக இருந்திருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் தயவுசெய்து நம்ம அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல் சொல்கிறது வந்து இந்த மாதிரி சொல்லலான்னு தான் நம்ம இந்த நம்ம வீடியோவில் வந்து சொல்கிறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுக்காகவும் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக போடுற காரணம். என்னதான் நம்ம காசு பணம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, எவ்வளோதான் சொத்து சுகம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, அநியாயமாக ஒரு உயிரை காப்பாற்ற முடிஞ்சது அந்த சொத்து வச்சு முடியலையா? பார்த்துங்க. அதுதான் வந்து மனுஷனோட வாழ்க்கை. என்னதான் ஆடம்பரமாக இருந்தாலுமே முடியாது, என்னதான் ஏழ்மையாக இருந்தாலுமே போகிற உயிரை ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூட ஒரு வீடியோ வந்திருந்தது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார் கூட்டு போய் நிப்பாட்டி, ஓரமாக நிப்பாட்டி, சேவூர் ரோட்டில் போய் கார் ஓரம் நிப்பாட்டி, டோர்லாம் திறந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் டோர் திறந்து அப்புறம் கொஞ்ச நேரம் திறந்துட்டு அப்புறம் சாத்திட்டாங்க. ரெண்டு பக்கம் திறந்து இருந்தாங்க, சாத்திட்டாங்க. ரிதன்யா அவங்க கார் ஓட்டிகிட்டு வந்து அந்த வீடியோ கூட சிசிடிவி கேமராவில் வந்துருந்தது, வீடியோ போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு செகண்டு அந்த உயிர் போயிடுச்சு, அவ்வளோதான் பிரச்சனை. ஏதாவது ஒரு காப்பாற்றுற சூழ்நிலை கிடச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் கடைசிக்கு அந்த உயிர் போயிடுச்சு. என்னதான் பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுமை நடந்துட்டு தான் இருக்குது அங்கங்கே. கொடுமைங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பெண்களுக்கு தான் அதிகமாக நடக்குது பார்த்தீங்கன்னா. தயவுசெய்து இதுக்கு வந்து க கடுமையான சட்டம் கொண்டு வந்தால் தான் இந்த மாதிரி பெண்களை வந்து கொடுமைப்படுத்துறது வந்து குறையும். அதனால் பெற்றோராக இருக்கட்டும் எல்லோரும் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. தயவு தற்கொலைக்கு முயல்வது வந்து வேண்டான்னு சொல்லி சொல்லு புரிய வைங்க. ஏன்னா தற்கொலை ஒன்று வந்து தீர்வு கிடையாது. நம்ம வந்து அதுக்கு வேறு வழி கூட இருக்குது. நம்ம வந்து ஒரு தொழில் கூட பண்ணி பெரிய ஆளாக வரலாம். அதில் நம்ம மைண்ட் செட் கொண்டு போகலாம். ஏன் ம ரெண்டாவது கல்யாணம் கூட பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தொழில் கூட பண்ணலாம். இல்லை வேறு எதுலையாவது ஒரு இது மாதிரி பண்ணி நம்ம அதில் கூட நம்ம மைண்ட் கொண்டு மைண்ட் மைண்ட் செட் கொண்டு போகிற மாதிரி பண்ணிக்கலாம். அதனால் தீர்வு வந்து தற்கொலை கிடையாது சொல்லிக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்களுக்கு நிகராக இந்த உலகத்தில் வந்து பெண்கள் ஆண்களுக்கு நிகராக வந்து நிறையா என்ன பண்ணுறாங்க. ஆனால் பெண்கள் வந்து இந்த காலத்தில் வந்து தற்கொலைக்கு முயல் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குது. தற்கொலை மட்டும் தீர்வு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா உங்கள் பெற்றோருக்கு எவ்வளோ வலி இருந்திருக்கோ, பெற்றோராக யோசனை பண்ணி பாருங்கள். உங்களை வந்து இவ்வளோ தூரம் பாருங்கள், எல்லோரும் உங்களை வந்து கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் உங்களை நினச்சி எல்லாம் க கலங்குற அழுகுறாங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கூட அழுகுறாங்க உங்களை நினச்சி. ஏன்னா ஏன்னா அந்தளவு வந்து சங்கடமாக இருக்குது. உங்களை வந்து ஒரு மகளாக, ஒரு தங்கச்சியாக, ஒரு அக்காவா இந்த மாதிரி பா பார்க்குற மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னா அந்தளவு பாவம் சங்கடமாக இருக்குது அந்த செய்தி கேட்டால். பார்த்தீங்கன்னா ஏன்னா கல்யாணம் ஆகி தொண்ணூறு நாள் கூட இருக்கு, தொண்ணூறு கூட முடியல, அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இனி வருங்காலத்தில் இது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வீடியோ, இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கும். தயவுசெய்து கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறவங்க, தயவுசெய்து சைடில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து உங்கள் மருமகளை பார்க்காதீங்க, மகளாக பாருங்கள். தயவுசெய்து மகளாக பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு புள்ள இருந்தால் அந்த புள்ளைய எப்படி நடத்துவீங்களோ அந்த மாதிரி பண்ணுங்க. நீங்கள் ஏன் அப்படி பண்ணுறீங்க? அதான் ஒரு ஆதங்கமாக இருக்குது மற்றவங்களுக்கு. அப்புறம் க மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு சொல்லிக்கிறேன், கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறவங்க சொல்லிக்கிறேன், தயவுசெய்து அவங்க அம்மாவாக நினச்சி இப்போ அவங்கள வந்து இது பண்ணுங்கள். ஏன் அவங்கள போய் இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி என்ன பண்ண போகிறீங்க? ஏன்னா நம்ம சாகிற வரைக்கும் அவங்க கூட சேர்ந்து வாழ போகிறோம். ஒரு செகண்டில் வந்து முடிய போகிறது கிடையாது. பணம் இன்றைக்கி போகும், நாளைக்கு வரும், பணம் சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் உயிர் போனால் யோசனை பண்ணி பாருங்கள். தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பார் பண்ணாதீங்க. ஆனால் இதுக்கு வந்து கடுமையான ஒரு சட்டம் கொண்டு வந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு தான் அதிகமாக பிரச்சனை ஆகுது. அதை இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து இவங்க இந்த ரிதன்யா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிதன்யா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெற்றோருக்கு வந்து நம்ம ஆழ்ந்த இரங்கலை தான் சொல்லிக்க முடியும். வேறு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொல்ல தெரியல. சரி, நம்ம அவங்களுக்கு ஒரு இது வந்து அவங்களுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும், அவங்களுக்கு நம்ம செய்கிற ஒரு நன்றியாக இருக்கட்டும் சொல்லிக்கிறேன். இது மூலமாக வீடியோ மூலமாக அவங்களுக்கு சொல்லிக்கிற ஒரு இதாக இருக்கட்டும். இனிமேல் எந்த தப்பு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இனி ஒரு நல்ல வீடியோவை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.